ஓம் ஸ்ரீகாந்த துருகிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது நாமாவளி மானவதி.
மனஸ்வினீ மானவதீ மஹேஶீ மங்களாக்ருதிः.
மானம் அப்படின்னா வெவ்வேறு விதமான பொருள் இருக்கிறதுக்கு என்றாலும் நம்ம அதுல வந்து ஒரு பொருளை பத்தி மாத்திரம்தான் இப்ப சிந்திக்க போறோம். என்ன அப்படின்னா அளவு அப்படிங்கிற மாதிரி எடுத்து, இந்த அளவுங்கிறது என்ன அப்படின்னா எல்லா பொருளையும் அளக்கிறதுக்கு தனித்தனியா வச்சிருக்கா. இப்ப பால் அப்படின்னா அதை லிட்டர்னு அளக்கிறா, துணி அப்படின்னா மீட்டர்னு அளக்கிறா, ஒரு இடம் அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு அளக்கிறாரோ இல்லையோ, அந்த மாதிரி எல்லோரையும் தான் அளந்து விடுபவள், ஆனால் தான் யாராலையும் அளக்கப்படாதவள். அதனாலதான் மானவதின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சிற்பம் வந்து சிற்பசாஸ்திரம். சிற்பசாஸ்திரம்ங்கிறது என்ன அப்படின்னா கோயில், அதுல இருக்கக்கூடிய எழுந்தருளி இருக்கக்கூடிய சிற்பங்கள், மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய சிலை, இவைகளையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுல செய்யணும் அப்படின்னு சொல்றது. அந்த அளவு குறைந்தாலோ கூடினாலோ அரசனுக்கும் பூஜை பண்ற அந்த குருக்களுக்கும் அதை வணங்குகிற மனிதர்களுக்கு பிரார்த்தனை சித்தியாகாது. வணங்குகிற மனிதர்களை பாதிக்காது இது. அதுதான் அதனுடைய சிறப்பு. இப்போ ஒண்ணு அதை வந்து பூஜை பண்றவா அவ தான் அதை எடுத்து சொல்லணும். அப்படி இல்லைன்னா அந்த கோயிலை கட்டி ராஜா மாட்டிப்பா சிற்பி இவாளுக்கெல்லாம் அந்த தோஷம் வரும். தரிசனம் பண்றவாளுக்கு பலன் கிடைக்காது. அவ்வளவு சிறப்பாக சொல்லப்படுகிறது அம்பாளுடைய அளவு முறைகள், ஆலய அளவு முறைகள். இவ்வளவு அகலம் இருக்கணும், இவ்வளவு நீளம் இருக்கணும், இவ்வளவு உயரம் இருக்கணும் அப்படின்னு. இப்ப அதுல வந்து நகம் வரைக்கும் கணக்குல வச்சிருப்பா. அது சரி, மிகவும் துல்லியமான அளவு அப்படின்னா ரஸ்மி மாத்ராவி யோகேன அப்படின்னு சொல்லுவாங்க. ரஸ்மிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூரையிலேருந்து சூரிய ஒளி இடுக்குல அப்படியே வந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு ஓட்டை வழியா சூரிய ஒளி ஒரு இடத்துல படியுது அப்படின்னா அந்த கற்றை அப்படியே தனியா தெரியும். அதுல சில தூசிகள் பறக்கிற மாதிரி தெரியும். அந்த தூசி தான் வந்து பரமாணுன்னு சொல்லுவா. அது எட்டு கொண்டது ஒரு குறைந்தபட்ச அளவு அப்படின்னா சிற்பம் எவ்வளவு நுட்பமா வச்சிருப்பான்னு பார்த்தோங்க. எவை அதெல்லாம் அளவா சொல்லியிருக்கா. இந்த மானம் எவ்வளவு முக்கியமானது, ஒரு சிலை வடிப்பதற்காக இருந்தாலும் சரி, ஒரு ஆலயத்தை கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதற்கு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத சிற்ப சாஸ்திரத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அந்த பூஜை போடும்போதே அந்த மானதண்டம்னு சொல்லுவா. அந்த மானதண்டத்துக்கு அந்த அளவுகளை குறிப்பிடுகிற பேரளவு சிற்றளவு அப்படிங்கிறது, அந்த அளவுகளுக்கான அந்த கோலை செய்வார்கள், மானக்கோல். அதுல சிதம்பர செங்கோல் அப்படின்னு இருக்கு. சிதம்பரத்துக்கு அளவு வேற மாதிரி இருக்கும், ஏன்னா அது அவ்வளோ நுட்பமா இருக்கும். அது மாதிரி தஞ்சை கோல் அப்படின்னு இருக்கு தஞ்சாவூர்ல, அந்த மான கோல். சதாசிவம் வந்து சதாசிவத்துக்கு வந்து ஐந்து திருமுகம் இருக்கா மாதிரியும் பத்து கரங்கள் இருக்கிறதா சொல்றா. அதுல பாத்தீங்கன்னா இந்த மானதண்டம் வச்சிருப்பார் கையில. சிவபெருமான் கையிலே தரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இந்த மானதண்டம்ங்கிறது. அப்படிப்பட்ட அளவு இந்த சிற்ப சாஸ்திரத்தின் வழி அமைக்கப்பட வேண்டியவள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா லிங்கத்தினுடைய அளவுங்கிறது வேற மாதிரி இருக்கும், அம்பாளுடைய அளவுங்கிறது வேற மாதிரி இருக்கும். அறுபத்தி நான்கு லட்சணங்களும் பொருந்தியவளாய் அம்பாள் இருக்கணும். சதுஷ்டி கலான்னு அம்பாளுக்கு பேரு. சிற்பசாஸ்திரத்துல அறுபத்தி நாலு வகையாக பிரித்து அதை செய்வோம். அம்பாளுடைய அங்கம் கண்ணு, புருவம், உதடு, மூக்கு, கழுத்து, காது, இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப துல்லியமா இருக்கும் அம்பாளுடைய அளவையில பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி செய்யப்பட்ட உயர்ந்த அளவுல செய்யப்பட்ட சிற்பம் அப்படின்னா நேரடியா பேசும். அப்படியா, அப்படி பேசியிருக்கா அப்படின்னா சிக்கல் அப்படின்னு ஒரு ஊரு, அந்த ஊர்ல முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கார். அந்த ஊர் மாதிரியே மூணு இடத்துல முருகப்பெருமான் இருக்கிறதா சொல்றா. அந்த முருகப்பெருமானுடைய சிலையில பாத்தீங்கன்னா இந்த நரம்பெல்லாம் தெரியும். புறங்கையில நரம்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நரம்பு வரைக்கும் தெரியும். அவ்வளோ அற்புதமா அந்த சிலையை பண்ணியிருக்கார் மானசாரத்தோட. அந்த ராஜா வந்து இந்த சிலையை வந்து வேற எங்கேயும் நீ பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால கண்ணை எடுத்துட்டாராம். அவருக்கு கண் இல்லாமலே தடவி தடவி ஒரு சிலை பண்ணியிருக்காரு. அப்பனா அந்த சிற்பி எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருப்பார் பாருங்க. அந்த மாதிரி மூணு விஷயம் சொல்லுவா. அதுல என்ன அப்படின்னு கேட்டா, உயர்ந்த அளவுகளால் அமைக்கப்படுகிற அந்த சிலை மேல் நோக்கி எழும்பும்னு சொல்றா. அப்படி மேல் நோக்கி எழும்பும் போது பின்னம் பண்ணினாராம் அவரு. அவ்வளவு வல்லமை இருக்கு. ஒரு சிலையை வந்து செய்யறதுல வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் ஆரம்பிச்சு அந்த காலத்திலேயே அந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே முடிச்சிடணும்.
அது வந்து சிற்பியினுடைய நட்சத்திரம், எஜமானுடைய நட்சத்திரம், கோயில்ல பூஜை பண்ற குருக்களோட நட்சத்திரம், ராஜாவோட நட்சத்திரம், அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல நிறைய சாஸ்திரங்கள்லாம் நிறைய இருக்கு. அதை பத்தி நம்ம பெருசா இப்போ ஆய்வு பண்ணல. விஷயம் என்ன அப்படின்னா, மானவதி அப்படின்னு சொன்னா அளவு, அளவுப்படி அமைக்க வேண்டிய சிற்பத்திலே தான் அமைந்து எழுந்தருள்பவள் அப்படின்னு அர்ச்சாவதார மூர்த்தி. அம்பாள் வந்து நேரடியா வருவா, கனவுல வருவா, வந்து இந்த உலகத்துல உள்ள எல்லா பொருளுமாவும் அவளே இருக்கா. அப்படி இருக்கும்போது எல்லாவற்றிலும் எழுந்தருளி இருக்கிறாள். அப்படி எழுந்தருள எழுந்தருளி இருந்தாலும் எங்கு பார்த்தாலும் அவளை நாம் வணங்க முடியாது. எங்க பார்த்தாலும் தண்ணி இருக்கு, இருந்தாலும் எல்லா இடத்துல இருந்தும் தண்ணி எடுக்க முடியாது. நம்ம பூமி கீழே எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கு. ஆனா அதை தோண்டி அது ஊத்து கண்ணு வச்சு அதை எடுத்து அதை ஒரு டேங்க்ல ஏற்றி அதுக்கப்புறம் நம்ம கீழே எடுத்து அதுக்கப்புறம் அதை ஸ்டெர்லைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு டம்ளர்ல குடிக்கணும். அது குடிக்கிற பக்குவத்தை ஆக்குறது அப்படிங்கிறது அவ்வளோ விஷயமா இருக்கு. அது மாதிரி இந்த இறை அருளை மானுடர்கள் பெறுவதற்கு சிற்பம் ஒரு மிகச்சிறந்த சாதனம். பேசுவதற்கு செல் எப்படி முக்கியமோ அதே மாதிரி இறைவனுடன் தொடர்பு கொள்வதற்கு இந்த சிற்பம், இந்த மானவதிங்கிற சிற்பம் ரொம்ப முக்கியம். அந்த சிற்பத்துல அளவை தான் இந்த இடத்துல சொல்றார். மானவதினா மிக துல்லியமான அளவுகளால் அமைக்கப்பட்டு தோன்றப்படுபவள் அப்படின்னு. வெவ்வேறு பொருள் இருக்கு, நம்ம அந்த ஒரு நோக்கத்துலதான் பண்றோம். ஏன்னா இந்த அர்ச்சாவதார மூர்த்தின்னு அம்பாளுக்கு பேர். அம்பாளுடைய வடிவம் இருக்கே, மேருலாம் இருக்கே, அதுல வந்து அந்த கோணம் போடுவா, தொண்ணூத்தி ஆறு பாகமா பிரிச்சு போடுவா. அதுல ஒரு அளவு மாறி போச்சுன்னா முக்கோணம் எதுலையும் வராது. மேல் நோக்கி ஐந்து ஐந்து, கீழ் நோக்கி நாலு அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த அளவெல்லாம் வரவே வராது. வட்டத்தை பற்றிய மிகப்பெரிய கருதுகோளை கொண்டவர்கள் நம்மளுடைய வேத சாரத்துல அதை பத்தி மிக தெளிவா குறிப்பிட்டிருக்கா. வட்டமா இருக்கிறது, இந்த வட்டத்தினுடைய ஆரத்தை கண்டுபிடிக்கிறது, விட்டத்தை கண்டுபிடிக்கிறது, சுற்றளவை கண்டுபிடிக்கிறது, இதுக்கெல்லாம் எப்படி கணக்கு ஃபார்முலாஸ்ன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் ரொம்ப துல்லியமா பயன்படுத்தியிருக்கா. பெரிய பெரிய கோயில்களுடைய அளவுகளை நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு முறையான அளவுகளாலே அமைக்கப்பட்டால் செறிவான பலனை அது நமக்கு தரும். அந்த முறையற்று அந்த அளவுகள் வரப்பட்டால் அதோட பாதிப்பு ஏற்படும். நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த முருகப்பெருமான் மேல் நோக்கி பறந்தாராம். அப்படி எங்க பறந்துட போறாருன்னு சொல்லி அதுல பின்னம் பண்ணினா அந்த சிற்பி. அதுதான் சிக்கல்ல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கும் அந்த சிற்பம். அது முறையான காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டு முறையான காலத்திலே முடிக்கப்பட்டது. அதே மாதிரிதான் சிற்பத்துல என்ன தோஷம் இருக்கோ அதே தோஷத்தோட அந்த அர்ச்சகருக்கு அம்பாள் வருவா. சிற்பத்துல ஒரு சின்ன கை உடைஞ்சு போயிருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், தியானத்திலேயோ ஜபத்திலேயோ பூஜை பண்ணி நேரடியா அடையாளம் கொடுக்கும்போது எந்த அங்கம் உடைந்து இருக்கிறதோ அந்த அங்கம் உடைந்தவளாகவே அம்பாள் காட்சி கொடுப்பா.
அவ்வளவு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சிற்பத்தினுடைய அளவு. அது சரி, இந்த மானவதி அப்படிங்கிறத நாம ஜெபம் பண்ணிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? இது அர்ச்சாவதார மூர்த்தியை பத்தி சொல்லப்பட்ட ஒரு நாமாவளின்னு சொல்லலாம். அப்படின்னா அனைத்து நற்குணங்களையும் நமக்கு அருளக்கூடியவர். அதாவது பல பேர் வந்து வழி தடுமாறி போறவா, அந்த மாதிரி இருந்து தன்னுடைய மனதை தன்மையப்படுத்த இயலாத போது இந்த மானவதிங்கிற நாமாவளியை சொல்லி நம்ம சுவாமி கும்பிட்டோம்னா அனைத்து விதமான நற்குணங்களையும் இயல்பாக நம்மிடத்திலே தோற்றுவிக்கிற அறத்தின் குணங்களை, அறம் செய்ய விரும்புன்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி அறத்தின் மீது அன்பை தோற்றுவிக்கிற மிக அற்புதமான ஒரு நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.